Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். கோலிவுட்டில் முன்னணி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய actorajithkumar பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கத்தில் டைரக்ட் பண்ண இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா திரிஷா, அர்ஜுன் தாஸ், சுனில், பிரசன்னா உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் வந்துட்டு இசையமைச்சிருக்காரு. குட் பேட் அக்லி பட நிறுவனம் வந்துட்டு வழக்கு பதிவிட்டிருக்கான். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜாவின் பாடல்களை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடைக்காக குட் பேட் அக்லி பட நிறுவனம் வந்து வழக்கு பதிவிட்டிருக்காங்க. குட் பேட் அக்லி திரைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இளையராஜாவின் பாடல்களை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரி தயாரிப்பு நிறுவனம் சென்னை ஹைகோர்ட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வழக்கு தொடர்ந்திருக்கு. குட் பேட் அக்லி திரைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இளையராஜாவின் ஒத்த ரூபாயும் தாரேன் அந்த சாங், என் ஜோடி மஞ்சக்குருவி அந்த சாங், இளமை இதோ இதோ இந்த சாங், இது மூணு சாங்கும் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த பாடல்கள்லாம் வந்துட்டு தன்னுடைய அனுமதியின்றி பயன்படுத்தியதாகவும் அதற்கு நஷ்ட ஈடாக அஞ்சு கோடி ரூபாய் தர வேண்டும் என்றும் இளையராஜா தரப்பில் படத்தின் தயாரிப்பு நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இளையராஜாவின் நோட்டீஸுக்கு தயாரிப்பு நிறுவனம் பதில் நோட்டீஸும் அனுப்பப்பட்டது. அதில் சட்டப்பூர்வமான உரிமையாளர்களிடமிருந்து பாடல்களுக்கு அனுமதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த உரிமையாளர்கள் யார் என்பதை தயாரிப்பு நிறுவனம் தெரிவிக்கவில்லை என தெரிவித்து இளையராஜா தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இளையராஜா பாடல்களை பயன்படுத்த இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. மேலும் இது குறித்து தயாரிப்பு நிறுவனம் பதிலளிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தும் படத்தில் பாடல்கள் பயன்படுத்தப்பட்டு வந்தது. இதனால் இளையராஜா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்வதாகவும் படக்குழுவினருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. இதையடுத்து பாடல்களை நீக்கப்படும் என எதிர்பார்த்த நிலையில் படமே நெட்ஃபிளிக்ஸில் ஓடிடி தளத்தில் நீக்கப்பட்டது. இது தொடர்பாக பட தயாரிப்பு நிறுவனம் நீதிமன்றத்தில் முறையிட்டது. இது தொடர்பாக இளையராஜா பதிலளிக்க உத்தரவிடப்பட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த தடையை நீக்க கோரி மனு தாக்கல் செய்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களின் உரிமையை சோனி நிறுவனத்திடம் இருந்து பெற்று பயன்படுத்தியதாகவும் தற்போது இளையராஜா இசையமைத்த சம்பந்தப்பட்ட பாடல்களை குட் பேட் அக்லி திரைப்படத்திலிருந்து நீக்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கில் தங்களையும் இணைத்துக் கொள்ள கோரி சோனி நிறுவனம் சார்பில் ஏற்கனவே மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த மனுக்கள் மீண்டும் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த போது இளையராஜா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சரவணன், சோனி நிறுவனம் தாக்கல் செய்துள்ள வழக்கில் தங்களையும் இணைக்கக் கோரி இடையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அது இன்னும் பட்டியலிடப்படவில்லை எனவும் கூறினார். அப்போது குட் பேட் அக்லி பட தயாரிப்பு நிறுவனம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், மூன்று பாடல்களையும் பயன்படுத்த விதிக்கப்பட்டுள்ள தடையால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதையடுத்து மனுக்கள் மீதான விசாரணையை அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.